Welcome to Sasi media. So இன்றைக்கான காலை நேர ஓட்டுகள் தான் பார்க்க போகிறேன். எப்போவுமே 6 மணிக்கு கொடுப்பேன். பட் காலைல 6 மணிக்கு ஓட்டிங் வந்து சரியாக இருக்கிறது இல்லை. இந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோ வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வருது. அதனால் கொஞ்சம் டைமிங் மாற்றிக்கிட்டேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஓட்டிங்கில் இருக்கிறது திவ்யா. திவ்யாவுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் 14.86, 58,220 ஓட்டுகள் வாங்கி முதலிடத்துல இருக்கிறாங்க. தன்னுடைய முதலிடத்தை 2 வாரமாக தக்க வச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். நேற்று நைட்டு மிட் நைட்டில் பார்க்கும்போது கொஞ்சம் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம நிறையா கிச்சனில் கஷ்டப்படுறோம், ஆனால் யாருமே புரிஞ்சிக்க மாட்றாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை தாண்டி நேற்று இந்த வாரம் நடக்கிற டாஸ்கில் அவங்கள எங்கேயுமே பார்க்க முடியல. தன்னுடைய திறமையை, அவங்க ஆக்ட்ரஸ் தான், ஸோ அவங்களுடைய திறமையை வந்து கொஞ்சம் எங்கேயாவது காட்டணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. பார்க்கலாம் போக போக இவங்களுடைய ஓட்டில் மாற்றங்கள் வருதா அப்படிங்கிறத. இவங்க தனக்கான எதிரியை தேடிக்கிட்டாங்க. அது வந்து கானா வினோத் தான் தனக்கான எதிரி. அதனால் அவர் எங்கே போனாலும் அவரை இவங்க டார்கெட் பண்ணுறாரு, இவர் வினோத்தும் வந்து இவங்கள டார்கெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா முதல் இடத்துல ஓட்டிங்கில் அவர் தானே இருக்கார், பார்க்கலாம் அப்படிங்கிறது தான். ரெண்டாவது இடத்துல பார்வதி 13.46%, 52,716 ஓட்டுகள் வாங்கி ரெண்டாவது இடத்துல இருக்காங்க. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய கேமை அவங்க தினைக்கும் ஆடிக்கிட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட போய் 2-3 பிரச்சனையை வாங்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி கேமில் அவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா, சாப்பாடு எல்லாருக்கும் நல்லா செஞ்சு கொடுப்போம், செஞ்சு கொடுத்தும் நமக்கு இது கிரெடிட் கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து சாப்பாட்டில் கை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Sandra எடுத்த முடிவுக்கு இவங்க ஒத்து வராமல் இன்றைக்கி ஒரு நாள் அவங்க என்ன சொன்னாங்க, இன்றைக்கே சாப்பாட்டில் கை வச்சிடலான்னாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பார்வதி இல்லை இல்லை இல்லை, இன்றைக்கி ஒரு நாள் அவங்களுக்கு நல்லாவே சமைச்சு கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு. அடுத்தது பார்த்தீங்கன்னா விக்ரம் 10.24, 42,076 ஓட்டுகள் வாங்கி மூணாவது பிளேஸில் இருக்கார். இவருடைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து இந்த கேமை சூப்பராக கொண்டு போகணும், அதுக்கு நிறைய பிளான்லாம் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் இவரை காலி பண்ணுறதுக்கு தான் நிறைய பிளானிங்லாம் போயிட்டுருக்கு. இவருடைய டீமை வந்து மொக்கையாக்கி விட்டுறணும் அப்படின்னு நிறைய பிளான் போகுது. அதில் இன்னைக்கு இவருக்கும் ரம்யாவுக்கும் ஒரு முட்டல் மோதல் இருக்குது. அதை ப்ரொமோ பார்க்கும்போதே தெரியுது. சரி, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு பார்த்தீங்கன்னா சபரி வந்து 4வது பிளேஸில் தான் இருக்கார். நேற்று 5வது பிளேஸில் இருந்தார். இவருடைய ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 9.23, 36,445 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. நேற்று முந்தா நாள் வந்து அவர் எங்கேயுமே பார்க்க முடியல. ஆனால் நேற்று எபிசோடில் நிறைய இடத்துல வந்தார். பார்வதிக்கும் அவருக்கும் ஒரு சண்டை வந்தது. நேற்று மிட் நைட்டில் என்னாச்சு அப்படின்னா, Sandra வந்து சமைச்சு தர மாட்டேன், எக்கெல்லாம் பண்ணி தர மாட்டேன்னு சொல்லும் பொழுது நான் பண்ணி தரேன் அப்படின்ட்டு ஆக்டிவாக போய் நின்னார். தொடர்ந்து இந்த மாதிரி அவர் 1 hour எபிசோடில் நிறைய வரணும், அதுக்கு நிறைய கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். அதை பண்ணுவாரான்றதை தொடர்ந்து தான் நம்ம பார்க்கணும். அடுத்த பிளேஸில் இருக்கிறது கெமி 7.05%, ஓட்டுகளுடைய எண்ணிக்கை 27,605 ஓட்டுகள் வாங்கி அஞ்சாவது பிளேஸில் இருக்காங்க. நேற்று மூணாவது பிளேஸில் இருந்தவங்க அப்படியே கம்மியாகிட்டு வராங்க. நிறைய பேர் கேட்குறது என்ன, இவங்களுக்கு யார் ஓட்டு போடுறா அப்படிங்கிறது தான். நேற்று பொறுத்த வரைக்கும் இவங்க எபிசோடில் வந்து எங்கேயுமே பெருசாக பார்க்க முடியல. எந்த ஒரு டாஸ்கையும் இவங்க பண்ண மாதிரி நமக்கு காமிக்கலை. அப்படி இருக்கும் பொழுது ஓட்டுகள் வந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படிங்கிறது தான். அதை வச்சுக்கிட்டு அவங்க காப்பாற்றி விடுவாங்க, ஓட்டு போட்டால் காப்பாற்றி விடுவாங்கன்றதெல்லாம் இல்லை. வீட்டுக்குள்ளே ஆக்டிவாக இருக்கணும், ஏதாவது ஒரு விஷயம் நம்ம பண்ணணும். இப்போ நம்ம அரோராவை இவ்வளோ நாள் சொல்லிக்கிட்டு இருக்கோம், அவங்களாவது ஏதாவது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இவங்க தான் இந்த வீட்டுக்குள்ளே ரம்யாவும் இவங்களும் தான் எதுவுமே பண்ணல. ரம்யாவது இன்றைக்கி ஏதோ கண்டென்ட் கொடுப்பாங்க போல் அப்படி தான் இருக்குது. ப்ரொமோலாவது வராங்களே, இவங்க எந்த ப்ரொமோலையும் வந்து நம்ம பார்த்ததே இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்த இடத்துல இருக்குது Sandra 6.56, 25,695 ஓட்டுகள் வாங்கி இவங்க ஆறாவது பிளேஸில் இருக்காங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நேற்று அதான் சொன்னல, நான் மிட் நைட்டில் ஒரு பிளான் போட்டாங்க. இவங்க தோத்தது இவங்களால ஏற்றுக்கவே முடியல. அதனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, சாப்பாட்டில் இவங்களுக்கு யாருமே கொடுக்க வேணாம், சரியாக செஞ்சு தர வேணாம் அப்படின்னாங்க. அப்புறம் பார்வதி தான் வந்து இல்லை இல்லை அது ரொம்ப தப்பு, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க. அதனால் இன்னைக்கு பண்ணுவோம், நாளைக்கு ஏதாவது நமக்கு காயின் கிடைக்கலன்னா நாளான்னைக்கு வந்து எதுவுமே கொடுக்க வேணான்ற மாதிரி இருந்தாங்க. அதுக்கப்புறம் கிச்சனை அவங்க வச்சுக்கிட்டு டாமினேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யாரும் போகக்கூடாது வரக்கூடாது இந்த மாதிரியான விஷயங்கள். அதனால தான் கடுப்பாயி நேற்று சவரி என்ன பண்ணிட்டாரு, நீங்கள் பண்ணலன்னா நான் பண்ணி தரேன் அப்படின்னாரு. கிச்சன் ஹெட்டுன்னு இவங்களே இவங்களை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் எஃப்ஜே வந்து சொன்னார், நான் யாரையும் கிச்சனுக்கு ஹெட்டாக போடலை, இவங்களே வந்து ஏற்படுத்திக்கிறது, இவங்களே ஹெட்டுன்னு சொல்லிக்கிட்டதுக்கு நான் பொறுப்பு இல்லை அப்படின்னாங்க. ஸோ நாளுக்கு நாள் இவங்களுடைய பேர் வந்து வீணாக தான் போயிட்டுருக்கு. அதை மாற்றி நேற்று கூட கானா வினோத்துக்கும் இவங்களுக்கு ஒரு பிரச்சனையாயிடுச்சு. அதாவது ஒரு 5 நிமிஷம் விக்கல் விக்ரம் சொன்னார்ல, ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க அப்படின்னு சொன்னதுக்கு முடியாதுன்ட்டு போயிட்டாங்க. அந்த பிரச்சனையும் இப்போ அவங்க நேற்று நைட்டு கானா வினோத்தையும் சொல்லிட்டு இருந்தாங்க, திவாகரை வந்து காலி பண்ணது இவர் தான், இவரால் தான் போனார், திவாகர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. அடுத்த இடத்துல கனி 6.31, 24,711. கிச்சன் டீமில் இவங்க இருக்காங்க. ஆனால் எந்த ஒரு விஷயத்திலும் தலையிடலை. ஏன்னா கனி இவங்க இப்போ Sandra இருக்கிறதுனால இவங்க போய் எதுவும் பேசிட வேண்டாம் அப்படிங்கிறதுனால தெளிவாக இருக்காங்க. பட் டாஸ்க்கும் வந்து நேற்று கொஞ்சம் பார்க்க முடிஞ்சது. ஏதோ அமித் கிட்ட நின்று பேசிகிட்டு இருந்தது, அப்படியே எஃப்சிஏ கூட அப்படியே நிறைய கொஞ்சம் டாஸ்க் பண்ணுறாங்க. இப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டு போகணும். அந்த குரூப்பீசத்தை விட்டு வெளியில் வந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஆக்டிவாக இருக்கணும் இவங்க. இல்லைன்னா ஓட்டுகள் இருக்காது. ஏன்னா போன வாரமே டேஞ்சர் பொசிஷனில் தான் இருந்தாங்க. திரும்பவும் எதுவும் பண்ணல அப்படின்னா வெளில அனுப்பிடுவாங்கன்றது தான். அடுத்தது அரோரா. சாண்ட்ராவுக்கும் அவங்களுக்கும் போட்டி இருக்குது. அதாவது கனிக்கும் சாண்ட்ராவுக்கும் ஓட்டிங்கில் வந்து மாறி மாறி வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க 25,000, இவங்க 24,000, இப்படி ஒரு 1000 ஓட்டு டிஃப்ரெண்ட்டில் ரெண்டு பேருமே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா 6.4, 23,675 ஓட்டுகள் வாங்கி இவங்களும் ஒரு சேஃபான பொசிஷனில் தான் இருக்காங்க. அரோரா பொறுத்த வரைக்கும் நேற்று ஆக்டிவாக இருந்தாங்க. ஆனால் பார்வதி வந்து நேற்று பர்சனல் அட்டாக் நிறைய பண்ணாங்க இவங்கள. அது வந்து அந்த டாஸ்க்கை விட்டு வெளியில் வராமல் அதை ஏற்றுக்கிட்டு அப்படியே அவங்களுக்கு திரும்ப கவுண்டர் கொடுத்து அவங்க பண்ணாங்க. நேற்று மிட் நைட்டில் கூட இவங்க ரம்யா சொன்னாங்க, அவள் எது சொன்னாலும் நீங்கள் கண்டுக்காதா அப்படின்னு. இல்லை இல்லை நான் என் டாஸ்க்கை நல்லா விளையாடுவேன் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு உறுதிமொழி கொடுத்துருக்காங்க. இது வீக்கெண்டில் ஒரு பிரச்சனையாகும். இந்த வாரம் பார்வதிக்கு செம ரோஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அடுத்தது வந்து வியானா 5.9, 23,102. இவங்க சாம்பார் டீமில் தான் இருக்காங்க, சாம்பாராகவே மாறிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம்.
எதுவுமே பண்ணுறதில்ல. வீட்டில் ஏதாவது குறை கண்டுபிடிக்கிறது, யாராவது மாட்டி விடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பார்த்துக்கிட்டு இப்போ எஃப்ஜே கூட ஒரு லவ் கண்டென்ட் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. அதாவது எதுவும் கை கொடுக்கல, இதை வச்சு எதாவது ட்ராவல் பண்ணலான்னு வாய்ப்பு இல்லை, வெளியில தான் அனுப்பி விடுவாங்க. இன்னும் ஒரு வாரம் பார்ப்பாங்க, அதில் எதுவும் இவங்க கண்டென்ட் கொடுக்கல அப்படின்னா இவங்கள தான் அடுத்து தூக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அடுத்த இடத்துல பிரஜன் 5.83, 22,856 ஓட்டுகள். ஸோ நேற்றை பொறுத்த வரைக்கும் விக்கல்ஸ் விக்ரமோட உட்காந்துக்கிட்டு அந்த குரூப் டிஸ்கஷனில் அந்த டாஸ்க் எப்படி பண்ணலான்ற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தார். நேற்று தான் முத முதல்ல அவரை நான் பார்த்தேன். அதாவது அவங்க ஒய்ஃபை விட்டு தனியாக வந்து ஒரு கேம் ஆடுறதுக்கு அவர் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு. ஸோ இதையே அவர் தொடர்ந்து வந்து பண்ணிகிட்டு இருந்தால் இவருக்கு ஓட்டுகள் ஏறும். ஆனால் இப்போ டேஞ்சர் பொசிஷனில் தான் இருக்கார், 4வது இடத்துல இருக்கார் கடைசியிலேருந்து. சொல்ல முடியாது, வீக் எண்டில் மற்றவங்க ஓட்டு விழுந்துருச்சுன்னா இவர் கீழே தான் வந்து ஆகணும். ஏன்னா இவங்களுக்கு மைனஸாக இருக்கிறது Sandra, அவங்க பண்ணுறதுக்கும் இவர் தான் பாதிக்கப்படுறாரு. ப்ளஸ் அவங்களுக்கு ஓட்டு போகும்போது இவருக்கு கம்மியாகிட்டு இருக்கு. அதுதான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. அதனால் தொடர்ந்து பார்க்கணும். அடுத்தது அமித் 4.91, 19,245. இவருடைய ரேங்க் கொஞ்சம் வந்து மேலே ஏறி இருக்கு. நேற்று கடைசிக்கு 2வது இடத்துல இருந்தார், இப்போ முன்னேறிட்டார். நேற்று டாஸ்க் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காரு. ப்ளஸ் பார்வதிக்கு கூட ஒரு அட்வைஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தார். மிட் நைட் வீடியோ போட்டிருக்கோம், அதை இந்த வீடியோட எண்ட் கார்டில் கொடுக்குறேன். மிட் நைட்டில் என்ன நடந்தது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இதில் இவருடைய டாஸ்க் வந்து பார்வதி கூட ஒரு கொஞ்சம் டாஸ்க் விளையாண்டாரு. இப்படி கொஞ்சம் கொஞ்சம் வராரு வெளியில். இன்னும் கொஞ்சம் முழுமையாக வெளியில் வந்தாருன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா இந்த வாரம் தூக்குனாலும் தூக்குனது தான். அடுத்தது சுபிக்ஷா 4.8, 18,813. இவங்களுக்கெல்லாம் பிஆர் டீம் கிடையாது போல். அதனால எந்த ஓட்டிங்கில் வந்தாலும் கடைசி அந்த 2 இடத்துலையே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப நாள் வச்சிருக்க மாட்டாங்கங்கிறது தெரிஞ்சு போச்சு. இந்த மாதம் எண்டுக்குள்ளே இவங்களுக்கு ஒரு எண்டு கார்டு போட்டுருவாங்க போல். ஓட்டிங் ரொம்ப கம்மியாக இருக்குது. பட் ஆக்டிவாக டாஸ்க்லாம் கொடுத்தா ஆக்டிவாக பண்ணுறாங்க. பர்சனலாக அந்த வியானா கூட சேராமல் இருந்தாலே இவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்தது கடைசி இடத்துல ரம்யா 4.31, 16,873. ஓட்டிங்கில் ரொம்ப கம்மியாக இருக்காங்க. இந்த வாரம் தொடங்கினதுலேருந்து இவங்களுக்கு ஓட்டுகள் வரல. இன்னைக்கு இவங்களுக்கு ஓட்டுகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட்டு ப்ரோமோவிலே இவங்களை தான் காமிச்சிருக்காங்க. ஏதோ ஒரு பிரச்சனை இருக்க போகுது அப்படிங்கிறது தான். விக்கல்ஸ் விக்ரமுக்கும் அவங்களுக்கும் ஒரு முட்டல் மோதல் இருக்கலாம், இல்லை அந்த டீமுக்கும் அவங்களுக்குமே வரலாம். ஏன்னா அந்த டீம்லேயே பெஸ்ட்டு ஒஸ்ட்டு சொல்ல சொல்கிறாங்க இல்லையா, அதுவும் வரும். இப்போ அடுத்த டீமில் சொல்ல சொல்லியிருக்காங்க, அடுத்து சொந்த டீம்லேயே சொல்ல சொல்லுவாங்க, அதில் மாட்டிக்குவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் தொடர்ந்து இவங்க வந்து இன்னைக்கு ப்ரோமோவில் வராங்களா, ப்ரோமோவில் வந்த மாதிரி கண்டென்ட் நிறையா கொடுக்குறாங்களா, ஓட்டுகள் வருமா அப்படிங்கிறது. இதுதான் இன்னைக்கான ஓட்டிங் ரிசல்ட். ஸோ பாருங்கள், உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறதே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம ஓட்டிங் போல் போட்டிருக்கேன், அதில் உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு அதையும் போயிட்டு உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத ஓட் பண்ணிங்களா, தொடர்ந்து அவங்கள பற்றி நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.